நமோ நாராயணா. கோவிந்தா கோவிந்தா என்னை காப்பாற்றப்பா என்று சொல்லி ஆரம்பிக்கிறேன். காண கழிகாதல் கைமிக்கு நாணப்படும் என்றால் நானுமே பேணி கருமாலை பொன்மேனி காட்டாமுன் காட்டும் திருமாலை நாங்கள் திரு திருமங்கை நின்றருளும் தெய்வம் நா வாழ்த்தும் கருமம் கடைப்பிடிமின் கண்டீர் உரிமையால் ஏத்தினோம் பாதம் இருந்தடக்கை எந்தை வேர் நாத்திசையும் கேட்டீரோ நாம் நாம் பெற்ற நன்மையும் நாம் அங்கை நன்னெஞ்சத்து பம்பியிருந்து எம்மை புது பதுவித்து வேம்பின் பொருள் நீர்மை வேம்பின் பொருள் நீர்மை வேம்பின் பொருள் நீர்மையாயினும் பொன்னாழி பாடென்று அருள் நீண்மை தந்த அருள் அருள் புரிந்த சிந்தை அடியார் மேல் வைத்து பொருள் தெரிந்து காண்குற்ற அப்போது இருள் திரிந்து நோக்கினேன் நோக்கி நினைந்தேன் தொன்கமலம் பக்கினேன் என்னையும் அமங்கோந்து பருவுருவன் அல்லை ஒளியுருவம் நின்னுருவம் ஈருருவன் என்பர் இருநிலத்தோர் பரு உருவம் ஆதியாம் வண்ணம் அறிந்தார் அவன் கண்டீர் நீதியால் மண்காப்பார் நின்று நின்றதோர் வாதம் நிலம் உடைப்ப நீண்டதோ சென்றலந்ததென்ப திசையெல்லாம் அன்று கருமணியாய் இறந்த கல்வனே உன்னை பிரமாணித்தார் பெற்ற வேறு பேரொன்றும் முன்னறியேன் பெற்றறியேன் பேதையால் மாறென்று சொல்லி வணங்கினேன் ஏரின் பெரு திருத்தம் கோடு சியப்பின் நசையின் பின்போய் எருத்திருந்த நல்லா எரேறு ஏரேழும் வென்றடத்தை எந்த எரி இருபத்தி ஏறேறி பட்ட இடு சாபம் பாரேறி உன் தலைவாய் நிறைய கோட்டங்கை உன் குருதி கண்ட பொருள் சொல்லின் கதை கதையும் பெரும்பொருளும் கண்ணானின் பேரே இதயம் இருந்தவையே ஏத்தில் கதையும் திருமொழியாய் நின்ற திருமாலே உன்னை பருமொழியால் காணப்பணி பணிந்தேன் திருமேனி பைங்கமலம் கையால் அணிந்தேன் உன் சேவடி மேல் அன்பாய் துணிந்தேன் புரிந்தேத்தி உன்னை புகலிடம் பார்த்து ஆங்கே இருந்தேத்தி வாழும் இது இது கண்டாய் நன்னெஞ்சே இப்பிறவியாவது இது கண்டாய் எல்லாம் நாம் உற்றது இது கண்டாய் நாரணன் பேரோதி நகரத் தருகணையா காரணமும் வல்லையேல் கான் கண்டேன் திருமேனி யான் கனவில் ஆங்கவன் கை கண்டேன் கனலும் சுடராழி கண்டேன் ஒரு நோய் வினை இரண்டும் பட்டு வித்து பின்னும் மறுநோய் செருவான் வலி வலிமிக்க வாழைத்து வாழோ வாழ உணர் மால வலிமிக்க வாழ அவரை மத்தாக வலிமிக்க வானாகம் சுற்றி மருக கடல் கடைந்தான் கோனாகம் கும்பசித்த கோ கோவாயி மாநிலம் மாவேகி செல்கின்ற கோவாகி மாநிலங்காத்து நங்கன் முகப்பே மாவேகி செல்கின்ற மன்னவரும் பூவேகும் செங்கமல நாபியான் சேவடிக்கே ஏழு பிறப்பும் தன் கமலம் ஏய்ந்தார் தமர் தமருள்ளம் தஞ்சை தலையரங்கம் தன்கால் தமருள்ளும் தன் பொறுப்பு வேலை தமருள்ளும் மாமல்லை கோவல் மதி குடந்தை என்பரே ஏவல்ல எந்தை கிடம் இடங்கை வலம் உரி நின்றார்ப்ப எரிகான்று அடங்காருடன் குவித்ததாழி விடங்காலம் தீவாய் அரவணை மேல் தோன்றல் திசையிலப்பான் பூவார் அடி நிமிர்ந்த போது போதறிந்து வானரங்கள் பூஞ்சொலைவுக்கு ஆங்கலர்ந்த போதறிந்து கொண்டேத்தும் போது உள்ளம் போது மணிவேங்கடவன் மலரடிக்கே செல்ல அணிவேங்கடவன் பேராய்ந்து ஆய்ந்துரைப்பன் ஆயிரம் பேர் ஆய்ந்தடுவன் திவாகாய் வாய்ந்த மலர் தூவி வைகளும் ஏய்ந்த விரைகோட்டு செங்கன் கறி விடுத்த பெம்மான் இறைகால் பட துணிந்த யான் யானே தவம் செய்தேன் ஏழு பிறப்பும் எப்பொழுதும் யானே தவமுடையேன் எம்பெருமான் யானே இருந்த தமிழன் மாலை என எடிக்கே சொன்னேன் பெருந்தமிழன் நல்லேன் பெரிய பெருகு மதவேழம் மாப்பிடிக்கு முன் நின்று இருகண் இளமூங்கில் வாங்கி அருகிருந்த தேன் கலந்து நீட்டும் திருவேங்கடம் கண்டீர் வான் கலந்த வண்ணன் வரை பறை சந்தன குழம்பும் வான்கலனும் பட்டும் விரை பொலிந்த வெண்மல்லிகையும் நிறைத்து கொண்டு ஆதிக்கண் என்ற அறிவன் அடியினையே பதிப்பணிவதூரும் ஒருங்கண்டாய் நன்னெஞ்சே உத்தமன் நல்வாதம் ஒருங்கண்டாய் உன் கமலந்தன்னால் உருங்கண்டாய் ஏற்றி பணிந்தவன் பேர் இறைஞ்ச எப்பொழுதும் சாற்றி உரைத்தல் தவம் தவம் செய்து நான் முகனே பெற்றான் தரணி நிவ தலப்ப நீட்டிய பர்வாதம் சிவந்ததன் கையனைத்து மாற கழுவினான் கங்கை நீர் பெய்தனைத்து வேற மொழிந்து பின் பேர் மொழிந்து பின் மின் பின் நின்று தாயிரப்ப கேளான் பெரும் அனைத்தோல் முன் நின்று தான் இருப்பால் மொய் மலரால் சொல் நின்ற தோல் நலந்தான் நேரில்லா தோன்றல் அவள் அவன் அலந்த நீ நிலந்தான் அத்தனைக்கும் நேர் நேர்ந்தேன் அடிமை நினைந்தேன் தொன்கமலம் ஆந்தேன் உன் தேவடிமேல் அன்பாகாய் ஆர்ந்த அடிக்கோலம் கண்டவர்க்கென்கொலோ முன்னை படிக்கோலம் கண்ட பகல் பகல் கண்டேன் நாரணனை கண்டேன் கனவில் மிக மீண்டவனை மெய்யே மிக கண்டேன் மூர்த்திகளும் நேமி ஒளி திகழும் சேவடியான் வாந்திகளும் ஜோதி வடிவு வடிக்கோலவால் நெடுங்கண் மாமலரால் செவ்வி படிக்கோலம் கண்டகலால் பண்ணாள் அடிக்கோலி ஞாலத்தால் பின்னும் நலம் புரிந்தது என்களோ கோலத்தால் இல்லை குறை குறையாக வெஞ்சொற்கள் கூறினேன் கூறி மறையாங்கென உரைத்த மாலை இறையேனும் ஈயும் கொல் என்றே இருந்தேன் எனைப்பகலும் மாயன் கண் சென்ற வரம் வரம் கருதி தன்னை வணங்காத வன்மை உரம் கருதி மூர்க்கத்தவனை நரம் கலந்த சிங்கமாய் கின்ற திருவன் அடியினையே அங்கன் மாஞால தமுது அமுதென்றும் தேனென்றும் ஆழியான் என்றும் அமுதன்று கொண்டு வந்தான் என்றும் அமுதன்ன சொன்மாலை ஏத்தி தொழுதேன் சொல்லப்பட்ட நன்மாலை ஏத்தி நவின்று நவின்றுரைத்த நாவலர்கள் நான் மலர் கொண்டு அங்கே பயின்றதனால் பெற்ற பயன் என்கொள் பயின்றார்தம் நெய்தவத்தால் காண்பரிய மேகம் அணி வண்ணனையான் எத்தவத்தால் காண்பன்கொள் இன்று இன்றா அறிகின்றோன் அல்லேன் இரு நிலத்தை சென்றாங்கலந்த திருவடியை அன்று கருக்கோட்டியுள் கிடந்து கைதொழுதேன் கண்டேன் திருக்கோட்டி எந்தை நிறம் திருப்பில் தினி அறிந்தேன் தென்னரங்க தெந்தை திரும்பாவரஞ் சென்றார் கல்லால் திரம்பா செடி நரகை நீக்கி தான் செல்வ செல்வதன் முன் வானோர் கடிநகர வாசல் கதவு கதவி கதன் சிறந்த கஞ்சனை முன்காய்ந்து அதவி போர் யானை ஒசித்து பதவியாய் வர பாணியால் நீரேற்று பண்டுருகால் மாவலியை மானியாய் கொண்டிலையே மண் மண்ணுலகமாலனே வானவர்க்கும் வானவனாய் விண்ணுலகம் தன்னகத்து மேவனே மேவேனே நன்னி திருமாலை செங்கன் அடியானை எங்கள் பெருமானை கைதொழுதபின் பின்னால் அருணரகம் சேராமல் பேதிருவீர் முன்னால் வணங்க முயல்மினோ பண்ணோள் அளந்தானை கார்கடல் சூழ் ஞாலத்தை எல்லாம் அளந்தான் அளந்தான் அவன் சேவடி அடியால் முன் கஞ்சனை சற்று அமரரேத்தும் படியான் கொடிமேல் புல் கொண்டான் நெடியான் தன் நாமமே ஏத்துமின்கள் ஏத்தினால் தாம் வேண்டும் காமமே காட்டும் கடிது கடிது கொடு நரகம் பிற்காலும் செய்கை கொடிதன்றது கூடா முன்னம் வடி சங்கம் கொண்டானை கூந்தல்வாய் கீண்டானை கொங்கை நஞ்சுண்டானை ஏத்துமினோ உற்று உற்று வணங்கித் தொழுமின் உலகேழும் முற்றும் விழுங்கும் முகில் வண்ணம் பற்றி பொருந்தாதான் மார்பிடந்து பூம்பாடகத்துள் இருந்தானை ஏத்தும் மண் நெஞ்சு என் நெஞ்சமேயான் என் சென்னியான் தானவனை மண் நெஞ்சங்கீண்ட மணிவண்ணன் முன்னம் சே ஊழியான் ஊழி பெயர்த்தான் உலகேத்தும் அழியான் அத்தியூரான் அத்தியூரான் புள்ளை ஊர்வான் அணிமணியின் துத்திசேனாகத்தின் மேல் துயில்வான் முத்தி மறையாவான் மாகடல் நஞ்சுண்டான் தனக்கும் இறையாவான் எங்கள் பிரான் எங்கள் பெருமான் இமையோர் தலைமகன் நீ செங்கன் நெடுமால் திருமார்பா பொங்கு படமூக்கின் ஆயிரவாய் பாம்பனை மேல் சேர்ந்தாய் குடமூக்கில் கோயிலா கொண்டு கொண்டு வளர்க்க குழவியாய் தான் வளர்ந்தது உண்டது உலகேழும் உள்ளொடுங்க கொண்டு குடமாடி கோவலனாய் மேவியன் நெஞ்சம் இடமாக கொண்ட இறை இறையும் பெருமாள் என்று இமையோர் முறை நின்று மெய்மலர்கள் தூவ அரைகடல சேவடியான் செங்கன் நெடியான் குரலுருவாய் மாவடிவில் மண் கொண்டான் மால் மாலே நெடியானே கண்ணனே விண்ணவகற்கு மேலா வியந்துழாய் கண்ணியனே மேலால் விளவின்காய் கன்றினால் வீழ்த்தவனே எந்த அளவன்றால் யானுடைய அன்பு. பூதத்தாழ்வார் திருவடிகளே சரணம் சரணம். ஓம் நமோ நாராயணா கோவிந்தா கோ.